தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற செம்பியவர்கள் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவர் திருக்கோயிலில் தேய்பிறை அஷ்டமி சிறப்பு பூஜைகள் நடந்தது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே செம்பியவரம்பல் கிராமத்தில் உமா மகேஸ்வரர் கல்யாண சுந்தரேஸ்வரர் ரூபத்தில் பைரவி சமேத சொர்ணாகர்ஷண பைரவர் அருள்பாலிக்கிறார். அறுபத்தி நான்கு பைரவ வடிவங்களில் ஒன்றான சொர்ணாகர்ஷண பைரவர் நான்கு கரங்களுடன் பைரவியை தனது இடது தொடையில் அமர்த்தியபடி வலது கையில் சொர்ண கலசம் ஏந்தியபடியும் இடது கையில் திரிசூலம் ஏந்தியும் அருள்பாலிப்பது சிறப்புக்குரியது. திருக்கோயிலில் தேய்பிறை அஷ்டமி திருநாளை முன்னிட்டு சிறப்பாக நடந்தது. நூத்தி எட்டு வகையிலான ஹோம பொருட்களை கொண்டு மகா யாகமும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க எடுத்து வரப்பட்டு தம்பதியராய் எழுந்தருளி அருள்பாலித்த சொர்ணாகர்ஷண பைரவ உற்சவ பெருமானுக்கு மஞ்சள், தேன், பால் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. தொடர்ந்து மகா தீபா தீபாராதனையும் விசேஷ பூஜைகளும் நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. செய்தியாளர் வளங்கோவன், கும்பகோணம், தமிழ்நாடு டுடே.
தமிழகம் முழுவதும் உள்ள தன்னார்வ செய்தியாளர்கள் தமிழ்நாடு டுடே பத்திரிகையுடன் இணைந்து செயல்பட வாட்ஸ் ஆப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று நான்கு மூன்று நான்கு.